பார்வையற்ற விஷுவலி சேலஞ்சு போராட்டக்காரர்களை மனிதாபிமானத்தோடு நடத்துங்கள். மற்ற போராட்டக்காரர்கள் மாதிரி அவங்கள நடத்தாதீங்க.
10 கிலோமீட்டர்னா பரவாயில்ல சார், பக்கத்து மாவட்டமெல்லாம் கொண்டு போய் வேலூரில் இறக்கி விட்டாத சம்பவம்லாம் இருக்குது.
அதாவது அதை தான் சொல்கிறேன். வேறு இந்த பிரச்சனை அப்போ வந்தது, எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது. jayalalitha பீரியட்லேயே இந்த பிரச்சனை வந்தது. இதை விட ஒரு மனிதாபிமானம் இல்லாத செயல் ஒரு அரசுக்கு எதுவுமே இருக்க முடியாது.
இந்தியாவின் நம்பர் 1 முதல்வர்னு ஊடக கருத்து கணிப்பு சொல்லுச்சு அப்படின்னு மேடை தோறும் முழங்குறாங்க. திராவிட மாடல்னு ஒரு பிராண்டே உருவாக்கியிருக்காங்க. இதை எப்படி டிஃபெண்ட் பண்ணுவாங்க?
உங்கள் கேள்வியிலேயே உங்கள் பதில் இருக்கிறது. நான் பதில் சொல்ல வேண்டிய சுமையை நீங்கள் குறைத்து விட்டீர்கள். மோடியை எதிர்க்கிறது தான் இன்றைக்கி பிரதானம். இங்கே நடக்கக்கூட அட்டுழியங்களை நீ பேசாத. அதை பேசினேன்னா மோடி எதிர்ப்பின் வீரியம் மழுங்கிவிடும். ஆமாம், இங்கே தப்பு நடக்குது, நாங்கள் ஒத்துக்கிறோம், அவங்களே சொல்கிறாங்க. ஆனால் அதோடு ஒப்பிடும்போது இது ஒன்றுமே கிடையாது. அதனால் நீ அமைதியாக இரு. ஆட்சி மாற்றம் ஏற்பட்ட பிறகு இதெல்லாம் பேசலான்றாங்க. அட மூடர்களே, பாசிசத்துக்கு எதிரான போராட்டத்தில் ஊழலற்ற, குறைந்தபட்சம் ஊழலற்ற, குடும்ப அரசியலற்ற நிர்வாகம் என்பது அடிப்படை தேவை. நீங்கள் வந்து மிகப்பெரிய அளவில் வந்து உலகாயுதம் அடைந்து பேசுவீங்க. இதை கேள்வி கேட்குறவனை, சாதாரணமாக கேள்வி கேட்குறவனை கூட சிலுவையில் அறைவீங்க. கேட்டால் மோடி வந்துடுவார், மோடி வந்துடுவார், மோடி வந்துடுவார்ன்றீங்க. நீங்கள் தாண்டா மோடிக்கு ராஜபாட்டு போட்டிங்க, வரவேற்கிறீங்க.
2006 to 11, 11 to 21, 10 அங்கே 10 வருஷம், இங்கே 10 வருஷம்.
21 கவர்மெண்ட்டே இல்லையாங்க. 10 வருஷம் 2006-11 என்ன நடந்தது? ஆமாம், குடும்ப அரசியல் தான். குடும்பம் இருக்கு, அரசியல் பண்ணுவோம். யார்? jayalalitha கேட்ட கேள்விக்கு திமுகவோட பதில்.
ரப்பர் புல்லட் யூஸ் பண்ணுறாங்க, நாங்கள் பாருங்கள் வெறுமனே குண்டர் சட்டை மட்டும் தான் போட்டோம் அப்படின்னு அந்த ஒப்பீடு.
அதான் அற்புதமான ஒப்பீடு. மைசூர் இருக்க வைக்கிற ஒப்பீடு, கண்ணில் ஒத்திக்கலாம். அற்புதமான கவர்மெண்ட். குண்டாஸை தமிழ்நாட்டில் யாராவது போராடுறது விவசாயிகள் மேலே போட்டிருக்காங்களா? போக்குவரத்து துறையில் புண்ணியவதி jayalalitha பண்ணிட்டு போன அட்டுழியம் இந்த கவர்மெண்ட்லையும் தொடருது. அவன் உழைச்ச காசு அவனுக்கு இல்லைங்க. பிஎஃப் தவிர வேறு எதுவும், இது பென்ஷனை தவிர எதுவுமே கிடையாது. பென்ஷன் ஆப்ஷன் இல்லாமல் போனவங்க கதை இன்னும் முடிஞ்சு போச்சு.
ரிட்டையர்மெண்ட் அன்னைக்கு கையில் ஒரு பைசா இல்லாமல் வீட்டுக்கு போகிறான்.
அவனை நீ வெளியில் அனுப்புகிற போக்குவரத்து தொழிலாளர்களை. இங்கே ஓய்வு பெற்ற டிஜிபிஎஸ்க்கு மாதம் 10,000 ரூபாய் சம்பளத்தில் அசிஸ்டன்ட். இது கேட்க நாதி கிடையாது. ஆகவே இவர்கள் வந்து பாஜகவின் அடியொற்றி வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இவங்களுக்கு ரோல் மாடல் வந்து பிஜேபி தாங்க. என்ன ஒரு ரெட்டை முகங்க, மக்களை ஏமாத்துறதுக்கு ஒரு அளவு இல்லை.
Tamilmint நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணல் சிறப்பு விருந்தினர் மூத்த பத்திரிகையாளர் மணி அவர்கள். வணக்கம் சார். கடந்த சில நாட்களாக தொடர்ச்சியாக வந்து பார்வையற்ற மாற்றுத்திறனாளிகள் போராட்டம் நடத்திக்கிட்டு இருக்காங்க. டெய்லி ஏதோ ஒரு இடத்துல வந்து அசம்பிள் ஆகிறாங்க. அசம்பிள் ஆன 5 நிமிஷத்தில் காவல்துறை வந்து அவங்கள வண்டியில் ஏற்றிட்டு போகிறாங்க. எங்கே கொண்டு போய் இறக்கி விட்றாங்கன்னு தெரியல. இறக்கி விட்றவங்களுக்கும் தெரியல, அவங்களுக்கும் தெரியல. ஸோ தொடர்ச்சியாக இந்த போராட்டம் நடைபெற்றுக்கிட்டு இருக்குது. அவங்க கேட்குறது 1% எங்களுக்கு வந்து இடஒதுக்கீடு, உள் இடஒதுக்கீடு கொடுங்க அரசு வேலைகளில் அப்படிங்கிறது அவங்களோட கோரிக்கையாக இருக்குது. பட் இந்த போராட்டத்தை அரசு ஹேண்டில் பண்ணுற விதம் புரூட்டலாக இருக்குது அப்படின்னு சில சமூக வலைதள பதிவுகள் மட்டும்தான் பார்க்க முடியுது. மீடியாக்கள் இதுலேயும் அமைதி காக்கிற மாதிரியான ஒரு விஷயம் இருக்குது.
இது எடப்பாடி பீரியட்லேயே நடந்ததுங்க. இது பார்வையற்றவர்களோட jayalalitha பீரியட்லேயே இந்த அட்டுழியம் நடந்தது. பார்வையற்றவர்களோட போராட்டத்தை போலீஸை வச்சு அடிக்கிறது, அவங்கள கொண்டு போய் எங்கேயாவது இறக்கி விட்டுறது, அப்போ வந்து ஹைகோர்ட்டில் வந்து ஒரு தடவை வந்து ஜட்ஜஸ் வந்து எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது, 7-8 வருஷத்துக்கு மேலே ஹைகோர்ட்டில் வரும்போது ஜட்ஜஸ் சொன்னார், நீங்கள் அவர்களை மனிதாபிமானத்தோடு நடத்துங்கள்னு. இந்த மாதிரிலாம் நடு ரோட்டில் இறக்கிட்டு போயிடாதீங்க. ஏன்னா மனித உரிமை ஹியூமன் ரைட்ஸ் கமிஷனுக்கெலாம் இந்த இஷ்யூ அப்பயே போச்சு. jayalalitha உயிரோடு இருக்கும்போது இந்த இஷ்யூ போச்சு. இன்ஃபேக்ட் என்னுடைய நினைவுகள் சரியாக இருக்கும்போதுனா ஹைகோர்ட் வந்து ஓரல் அப்சர்வேஷன்ஸே கொடுத்தது, கைட்லைன்ஸ், ஓரல் கைட்லைன்ஸு. இந்த மாதிரி இருக்கக்கூடிய போராட்டக்காரர்களை, பார்வையற்ற விஷுவலி சேலஞ்சு போராட்டக்காரர்களை மனிதாபிமானத்தோடு நடத்துங்கள். மற்ற போராட்டக்காரர்கள் மாதிரி அவங்கள நடத்தாதீங்க. அவங்க போராட்ட காலத்துலேருந்து 10 கிலோமீட்டர் தள்ளி போய் எங்கன்னு தெரியாத இடத்துல இறக்கி விட்டெல்லாம் போகிறதுலாம் மனித உரிமைகளுக்கு எதிரானதுன்னு தெளிவாகவே கைட்லைன்ஸ் கொடுத்துருக்காங்க, பண்ணாதீங்க அப்படின்னு.
10 கிலோமீட்டர்னா பரவாயில்ல சார், பக்கத்து மாவட்டமெல்லாம் கொண்டு போய் வேலூரில் இறக்கி விட்டாத சம்பவம்லாம் இருக்கு.
அதாவது அதை தான் சொல்கிறேன். வேறு இந்த பிரச்சனை அப்போ வந்தது, எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது. jayalalitha பீரியட்லேயே இந்த பிரச்சனை வந்தது. பக்கத்து டிஸ்ட்ரிக்டில் கொண்டு போய் இறக்கி விட்றது அவங்க, அதாவது வந்து இதை விட ஒரு மனிதாபிமானம் இல்லாத செயல் ஒரு அரசுக்கு எதுவுமே இருக்க முடியாது. அவங்களுக்கு இந்த அரசுக்கு ஊதுகுழலாக இருந்த, இந்த அரசுக்காக பிரச்சாரம் பண்ண மாற்றுத்திறனாளிகள் சங்கம்லாம் இருக்குல்ல, அவங்கெல்லாம் இன்றைக்கி கொதிச்சு போயிருக்காங்க. I don't want to name them. அந்த சங்கங்களாமே இன்றைக்கி வந்து வருத்தப்படுறாங்க, இவர்களுக்காக நாம் வாக்களித்தோம் என்று.
மற்ற மினிஸ்டர் கிட்ட இருந்தால் பரவாயில்ல சார், போலீஸ் ஹோம் சிஎம் கிட்ட இருக்குது. மாற்றுத்திறனாளிகள் அவங்களுடைய விஷயம் அதுவும் முதலமைச்சர் கையிலேயே வச்சுருக்கார். இந்தியாவின் நம்பர் 1 முதல்வர்னு ஊடக கருத்து கணிப்பு சொல்லுச்சு அப்படின்னு மேடை தோறும் முழங்குறாங்க. திராவிட மாடல்னு ஒரு பிராண்டே உருவாக்கியிருக்காங்க. இதை எப்படி டிஃபைன் பண்ணுவாங்க?
உங்கள் கேள்வியிலேயே உங்கள் பதில் இருக்கிறது. நான் பதில் சொல்ல வேண்டிய சுமையை நீங்கள் குறைத்து விட்டீர்கள். மக்கள் முடிவு செய்யட்டும். Let the people decide. இதெல்லாம் நீங்கள் பெருசாலாம் ஒன்றும் சாதிக்க வேணாம். நம்பர் 1ன்னு பேர் வாங்குறது முக்கியம் கிடையாதுங்க. பார்வையற்றவர்களை, பெண்களை, சிறுபான்மையின மக்களை, தலித்துகளை, குழந்தைகளை, விவசாயிகளை ஒரு அரசு எப்படி நடத்துதுன்றது தான் அந்த அரசாங்கத்துக்கான இலக்கணம்.
இல்லை, நீங்கள் சொல்கிற அந்த பாயிண்ட் வந்து அடுத்த கொஷின் எடுக்கலாம்னு இருக்கேன். இந்த மாதிரி செக்டர்ஸ் இருக்காங்கள, ஒரு கவர்மெண்ட் அப்படின்னா வந்து ஆன்டி இன்கம்பன்சி இருக்கும். ஏதோ ஒரு செக்டர் இருந்தால் பரவாயில்ல. நீங்கள் சொன்ன எல்லா செக்டர்கிட்டையுமே இங்கே பிரச்சனை இருக்குது.
அது இருக்குது. ஆனால் வண்டி எப்படி ஓடுதுன்னா, டெல்லியில் வந்து மிகப்பெரிய அட்டூழியங்கள் நடந்து கொண்டிருக்கின்றன, ஐட்ஷாட்டு நடந்துகிட்டு இருக்குது, இந்தியாவை சர்வாதிகாரிகள் ஆண்டு கொண்டிருக்கிறார்கள். இதை விட அது பெரிய பிரச்சனை. அதனால் இந்த வண்டி ஓடுது. எந்த பிரச்சனை நீ கலப்பினாலும் இன்றைக்கி என்ன சொல்கிறாங்க, பொது வெளியில் சமூக ஊடகங்களில் வரக்கூடிய விமர்சனம் என்ன? இந்த அரசின் மீதான விமர்சனங்களை நான் முன்வைக்கும் பொழுது எதிர்த்தரப்பிலேருந்து ரெண்டு விதமான விமர்சனம் வந்து, ஒன்று தனிப்பட்ட முறையில் நம்ம மீதான தாக்குதல், அதை புரிஞ்சுக்கலாம். 200 ருபி ஊப்பீஸு வாங்குற காசுக்கு அவன் ஒழுங்காக வேலை செய்கிறான். அவனை நம்ம பெருசாக அவன் மேலே குறை சொல்கிறது கூட வேஸ்ட்டு. ஏன்னா வந்து எய்தவனருக்கு அம்ப நோவானான்னுவான். தனக்கு கொடுத்த வேலையை அவன் ஒழுங்காக செய்கிறான், அவனை விட்டுருங்க. பாவம் அவன் தான் பொழப்புக்காக வயிற்ற கழுவுறதுக்கு அவன் ஜீவிதத்துக்காக அவன் வந்து இதெல்லாம் செஞ்சுட்டு இருக்கான். ஒரு விதத்தில் வந்து நம்ம அவனுக்கு எம்ப்ளாய்மெண்ட் கொடுக்குறோம். அதனால் நாம் இறைவனுக்கு இறைக்கைக்கு நன்றி சொல்லலாம். ஒன்று. ரெண்டாவது கேட்டகரி இருக்குது. அவங்க என்ன பண்ணுறாங்க, அவங்க வந்து காசுக்கெல்லாம் கூவுறவங்க கிடையாது. உண்மையாகவே சித்தாந்த ரீதியாக இருக்கக்கூடியவங்க. நீ மோடியை எதிர்க்கிறது தான் இன்றைக்கி பிரதானம். இங்கே நடக்கக்கூடிய அட்டுழியங்களை நீ பேசாத. அதை பேசினேன்னா மோடி எதிர்ப்பின் வீரியம் மழுங்கிவிடும். ஆமாம், இங்கே தப்பு நடக்குது, நாங்கள் ஒத்துக்கிறோம், அவங்களே சொல்கிறாங்க. ஆனால் அதோடு ஒப்பிடும்போது இது ஒன்றுமே கிடையாது. அதனால் நீ அமைதியாக இரு. ஆட்சி மாற்றம் ஏற்பட்ட பிறகு இதெல்லாம் பேசலான்றாங்க. அட மூடர்களே, பாசிசத்துக்கு எதிரான போராட்டத்தில் ஊழலற்ற, குறைந்தபட்சம் ஊழலற்ற, குடும்ப அரசியலற்ற நிர்வாகம் என்பது அடிப்படை தேவை. 1920களின் இறுதியிலும் 30களின் துவக்கத்திலும் ஜெர்மனியில் என்ன நிலைமை இருந்ததோ அது இன்றைக்கி இந்தியாவில் இருக்குது. நீ ஊர் கொள்ளடிப்ப, குடும்பம் குடும்பமாக வந்து கொள்ளடிப்பீங்க, இந்த வாரிசு அரசியலை நியாயப்படுத்துவீங்க, இந்த குடும்ப அரசியலை வந்து நீங்கள் வந்து மிகப்பெரிய அளவில் வந்து உலகாயுதம் அடைந்து பேசுவீங்க. இதை கேள்வி கேட்குறவனை, சாதாரணமாக கேள்வி கேட்குறவனை கூட சிலுவையில் அறைவீங்க. கேட்டால் மோடி வந்துடுவார், மோடி வந்துடுவார், மோடி வந்துடுவார்ன்றீங்க. நீங்கள் தாண்டா மோடிக்கு ராஜபாட்டு போட்டிங்க வரவேற்கிறீங்க. உங்களுடைய தவறுகள் தான் ஃபேசிசத்தை வளர்க்கிறது. இதை மறந்துடாத. அவன் தான் பெரிய எனிமி, ஃபேசிசம் தான் பெரிய எனிமி, பிஜேபி தான் பெரிய எனிமின்றதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. இதை மறுக்கக்கூடிய அளவுக்கு நாங்கள் ஒன்று முட்டாள்கள் அல்ல. ஆனால் நீங்கள் பண்ணக்கூடிய அட்டுழியம் இருக்குல்ல, இதுதான் அவனுக்கு ராஜப்பாட்டை போடுது. இதை மறுப்பது என்பது உங்கள் குடும்ப அரசியலையும் வாரிசு அரசியலையும் நீங்கள் அடிக்கக்கூடிய கொள்ளையையும் நியாயப்படுத்தக்கூடியது. இப்போ 2009-14 ஆட்சியோட லட்சணம் தானே இன்றைக்கி மோடியை கொண்டு வந்து உட்கார வச்சது. 2004-9 அற்புதமான ஆட்சி, மாற்று கருத்துக்கு இடமில்லை. Mahatma Gandhi NREGA scheme, RTI, right information act, right education எல்லாம் வந்தது. 2009-14 மூக்கணாங்கர் இல்லாத மாடா ஓடிச்சு, ஊழலில் மூழ்கி முத்தெடுத்தீர்கள். 2G Adarsh ஊழல், காமன்வெல்த் ஊழல், வியாபம் ஊழல், அங்கே அஃப்கோர்ஸ் அது மத்திய பிரதேஷ், நிலக்கரி ஊழல், திருவண்ண பக்கம்லாம் ஊழல். கேட்டால் நான் பார்த்தியா என்னை யாரும் தண்டிக்கலன்னா, நீ சட்டத்தின் பார்வையிலேருந்து தப்பித்து இருக்கலாம். சாதிக் பாட்சா ஏன் செத்தாரு?
இல்லை, 2009 to 14 நடந்த 5 ஆண்டுக்கு தான் இப்போ 10 ஆண்டுகளாக மோடியை உட்கார வச்சுருக்கோம்.
ஆமாங்க, 2009-14 நடந்த இந்தியாவை சூறையாடினார்கள். அதில் மோடி கொண்டு வந்து உட்கார வச்சிங்க.
இல்லை, அதையே அப்படியே கீழே இறக்கி பார்க்குறேன். 2006 to 11, 11 to 21, 10 வருஷம்.
21 கவர்மெண்ட்டே இல்லையாங்க.
அங்கே 10 வருஷம், இங்கே 10 வருஷம்.
10 வருஷம். 2006-11 என்ன நடந்தது? ஆமாம், குடும்ப அரசியல் தான், குடும்பம் இருக்கு, அரசியல் பண்ணுவோம். யார்? jayalalitha கேட்ட கேள்விக்கு திமுகவோட பதில் குடும்ப அரசியல்னு அந்த அம்மா சொல்கிறாங்க. அதுக்கு வர பதில், ஆமாம் குடும்பம் இருக்குன்னு அரசியல் பண்ணுவோம், அவங்களுக்கு திருமணம் ஆகலையா? பதில் அப்படி வருது.
Logical reason.
Logical reason அது.
இல்லை, மோடியை ஒப்பிட்டு பாசிசத்தின் அளவு வைக்கிறாங்க அப்படிங்கும்போது அவங்க வந்து போராடுற விவசாயிகள் மேலே வந்து கண்ணீர் புகை வீசுகிறாங்க, ரப்பர் புல்லட் யூஸ் பண்ணுறாங்க, நாங்கள் பாருங்கள் வெறுமனே குண்டர் சட்டை மட்டும் தான் போட்டோம் அப்படின்னு அந்த ஒப்பீடு.
அதான் அற்புதமான ஒப்பீடு. மைசூர் இருக்க வைக்கிற ஒப்பீடு, கண்ணில் ஒத்திக்கலாம். அற்புதமான கவர்மெண்ட். குண்டாஸை தமிழ்நாட்டில் யாராவது போராடுறது விவசாயிகள் மேலே போட்டிருக்காங்களா?
அந்த அருள் என்கின்ற விவசாயி, அவர் ஒரு மென்பொருள் பட்டதாரி, அவருக்கு நிலம் இருக்குது. அவர் பக்கத்து மாவட்டத்துலேருந்து இங்கே போராடுறாரு. வெளியிலேருந்து வந்து தூண்டி விடுறாங்க. முதல்ல இந்த வார்த்தையை தப்பு, தூண்டி விடுறான்னு விவசாயிக்கு சொந்தமாக அறிவு இல்லையா? ரெண்டாவது, போராட்டத்தை யார் வேணால் எங்கே வேணால் போய் தூண்டலாம். தான் விரும்பும் கருத்தை பேசுவதற்கு ஒரு மனிதனுக்கு உரிமை இருக்கிறது. இந்திய அரசியலும் சாசனம் கொடுத்த உரிமை. அவன் சட்டத்துக்கு விரோதமாக செயல்பட்டான், வன்முறையை கையாண்டான், ஆயுதத்தை தூக்குனான்னா மட்டும்தான் நீ வந்து களத்தில் இறங்க முடியும். அங்கே மோடி கவர்மெண்ட் சொல்கிற அதே லாஜிக் தானே இங்கே, அங்கே பிஜேபி சொல்கிற அதே லாஜிக் தானே இங்கே திமுக சொல்கிற லாஜிக்கு. அவன் என்னெல்லாம் செய்கிறானோ அதை தானே இவங்களும் செய்கிறாங்க. தங்களை விமர்சிப்பவர்களெல்லாம் அவர்கள் தேச துரோகிகள் என்பார்கள், இவர்கள் தங்களை விமர்சிப்பவர்கள் எல்லாம் சங்கிகள் என்பார்கள்.
இன்னொரு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு வாதம் வைக்கிறாங்க. ஏதாவது ஒரு குற்றச்சாட்டு, ஏதாவது ஒரு பிரச்சனையை நம்ம எழுப்புகிறோம், ஒரு நடக்குது அப்படின்னா நீ தனிப்பட்ட முறையில் பாதிக்கப்பட்டியா?
அற்புதமான வாதம். திராவிட இயக்க பாரம்பரியத்தில் வந்த அறிவு கொழுந்தைகள் இப்படி பேசுவது தான் ஆச்சரியமானது. இதெல்லாம் அவன் பேசுறது, யார்? சங்கி பேசுறது, ஆர்எஸ்எஸ் பேசுறது, பாஜக பேசுறது, அதை தான் இவங்களும் பேசுவாங்க இங்கே. ஆகவே இவர்கள் வந்து பாஜகவின் அடியொற்றி வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இவங்களுக்கு ரோல் மாடல் வந்து பிஜேபி தாங்க.
Coming back to Tamil Nadu politics, நீங்கள் சொன்ன அந்த பார்வை மாற்றுத்திறனாளிகள் அவங்களுடைய பிரச்சனையை அவங்கள கவர்மெண்ட் ஹேண்டில் பண்ணது அதெல்லாம் பார்க்கும்போது 2001, 2006, 2011, 16, அதுக்கு முன்னாடி 91, 96 இந்த காலகட்டங்களில் தமிழ்நாட்டில் ஒரு மூர்க்கத்தனமான ஆட்சியை அம்மையார் jayalalitha கொடுத்தாங்க. யாரும் என்னை 2001, 6, 11, 16, 91, 96 இந்த 15 ஆண்டுகள், 3-5 ஆண்டுகளை வந்து மூர்க்கத்தனமான ஒரு ஆட்சி, யாராலும் கட்டுப்படுத்த முடியாதுங்கிற அளவுக்கு ஒரு காட்டாட்சியை கொடுத்தாங்க.
2001-6. ஆமாம் ஆமாம்.
கிட்டத்தட்ட அதோட ரெசம்பளன்ஸ் மாதிரியான ஒரு தோற்றம் இருக்கு.
அதை நோக்கி இது வரைக்கும் போல, அந்த அந்த கட்டத்தை இன்னமும் போல. மேபி இந்த எலெக்ஷனில் ஜெயிச்சாங்கன்னா பார்லிமெண்ட்டில் இவங்க தான் ஜெயிக்க வாய்ப்புகள் அதிகம். வரக்கூடிய மக்களவைத் தேர்தல்களில் தமிழகத்தில் திமுக கூட்டணி அமோக வெற்றி பெறும் என்று நான் நம்புகிறேன், உறுதியாக நம்புகிறேன். அப்படி ஜெயிச்சாங்கன்னா எதிர்கட்சிகள் 2019 மாதிரி துடைத்தெறியப்பட்டால் நீங்கள் சொல்லக்கூடிய அந்த வரலாறு திரும்பலாம்.
லாஸ்ட்டாக
இப்போ வரல, இப்போ அந்த நிலைமை இல்லை, அதை நோக்கி நகர்றாங்க. முழுவதும் அந்த கட்டத்தை இவங்க அடையலை.
ஒரு விஷயம் சார், அண்மையில் பட்ஜெட் தாக்கல் பண்ணி முடிச்சிருக்காங்க. பட்ஜெட் தொடர்பாக வந்து பல்வேறு தரப்பினர்கள் வந்து அதிருப்தி இது பண்ணியிருக்காங்க. எம்எஸ்எம்இ செக்டாரில் ஒரு அதிருப்தி இருக்குது, போக்குவரத்து தொழிலாளர்களுக்கு எந்த அறிவிப்பும் இல்லை அவங்க சொல்கிறாங்க, அரசு ஊழியர்கள் அவங்களுடைய பிரச்சனை, இப்படி பிரச்சனையே வந்து ஒரு பட்ஜெட்டாக மக்கள் பார்வையில் வந்துருக்கு.
ஆமாம்,
ஆனால் அரசு சைடில் இருந்தோ இல்லை பட்ஜெட் ஆதரிக்கிறவங்க வந்து தொலைநோக்கு பார்வையோட நீண்ட திட்டம் அப்படின்னு இந்த பட்ஜெட்டை சிலாகிச்சு பேசிக்கிட்டு இருக்காங்க. இதில் எது ரைட்டாக இருக்குது, இதை எப்படி பேலன்ஸ் பண்ணுறது?
கண்ணு முன்னால் பார்க்குற என்னங்க முன்னேற்றத்தை கொண்டு வந்திருக்காங்க. எம்எஸ்எம்இ செக்டார் கொலாப்ஸுங்க, கம்ப்ளீட் கொலாப்ஸுங்க. குஜராத்துக்கு தமிழ்நாடு இந்தியாவில் எம்எஸ்எம்இ செக்டர் கொலாப்ஸ் ஆன முதல்ல 2 மாநிலங்கள் இருக்குது. குஜராத் 1, தமிழ்நாடு 2. நம்ம அநேகமாக குஜராத்தில் மிஞ்சிடுவோன்னு கூட ஜோக்ஸ் எல்லாம் சொல்லிகிட்டு இருக்காங்க.
அரசு ஊழியர்களை நீங்கள் எடுத்தீங்கன்னா அவங்க நிலைமை ரொம்ப மோசமாக இருக்குது. கடந்த பட்ஜெட்டில் பிடிஆர் கொடுத்த 3 பட்ஜெட்டுக்கும் இதுக்கும் எந்த வித்தியாசம் நமக்கு தெரியல. இது இந்த கவர்மெண்ட்டோட லாஸ்ட்டு 4வது பட்ஜெட். இன்னும் ஒரு பட்ஜெட் தான் அவங்களுக்கு இருக்குது. 25ல் இருக்க ஒரு பட்ஜெட் தான் ஓடிப்போச்சு. 26ல் வந்து ஓட்டான் அக்கௌண்ட்டு தான் கொடுக்க முடியுமே தவிர நீ பட்ஜெட் கொடுக்க முடியாது. அப்போ இவங்களோட போல் ப்ராமிசஸ் எல்லாத்தையும் நிறைவேற்றுறதுக்கு இவங்க கையில் இருக்கக்கூடியது இன்னும் ஒரே ஒரு பட்ஜெட் தான். என்னத்தை செய்ய போகிறாங்க அதில்? இன்னொன்று, ஊதாரித்தனமான செலவுகள்லாம் தேவையில்லாத செலவுகள் எவ்வளோங்க போயிட்டுருக்குது. உன் போல் ப்ராமிஸை உன்னால் நிறைவேற்ற முடியல, உங்களோட தேர்தல் வாக்குறுதிகளை நிறைவேற்ற முடியல, உங்களுக்கு தேவையில்லாத உங்களோட வாக்கு வங்கியை கவனத்தில் கொண்டு நீங்கள் அள்ளி விடுங்க. 500 கோடிக்கு ஃபிலிம் சிட்டி ஒன்று எங்கே ஆரம்பிக்கிறாங்க?
பூந்தமல்லி பக்கத்தில்
பூந்தமல்லி பக்கம். எதுக்குங்க இது? இது யார்? இது ஒன்று உங்கள் மேனிஃபெஸ்டோவில் சொன்னீங்களா? அல்லது அப்படியே சொல்லியிருந்தாலும் அது ப்ரியாரிட்டியா? இன்றைக்கி சினிமாக்காரங்கிட்ட காசு இல்லை. ஏன் அங்கே வந்து எம்ஜிஆர் சிட்டியில் வந்து இங்கே இருக்குது ஃபிலிம் சிட்டி, இங்கே ஒரு ஃபிலிம் சிட்டி இருக்குது.
தரமணியில்
ஆமாம், இது என்ன பெரிய ரெவின்யூ ஜென்ரேட் பண்ணும்? இல்லை எந்த அளவுக்கு வந்து இவங்களோட ப்ரியாரிட்டிஸ் மோசமாக இருக்குன்னா, இந்த பட்ஜெட்டில் ஓய்வு பெற்ற டிஜிபிஸு தனியாக வந்து ஒரு அசிஸ்டண்ட்டை வச்சுக்கலான்னு, அது அவர் 10,000 ரூபாய் மாத சம்பளத்தில் வச்சுக்கலான்னு 84 லட்சம் ஒதுக்குறாங்க. அதாவது தமிழ்நாட்டில் அரசு பணத்தில் தமிழ்நாட்டில் ஓய்வு பெற்ற டிஜிபிஸ் 70 பேர் இருக்காங்க.
அரசு பணத்தில்
அவங்க எல்லாருக்குமே வந்து போலீஸ்லேருந்து எல்லாருக்கும் தெரியும், ஜீப் இருக்குது, அசிஸ்டன்ட்ஸ் இருக்காங்க, ஆர்டர்லிஸ் இருக்காங்க.
ஆர்டர்லி.
எல்லா டிஜிபிஸ்க்கும் ரிட்டையர்டு டிஜிபிஸ்க்கு ஆர்டர்லிஸ் இருக்காங்க. மினிமம் 2லேருந்து 6 வரைக்கும். ஒரு டிஜிபி ரிட்டையர்டு டிஜிபிக்கு 8 ஆர்டர்லிஸ் இருக்காங்க. யார் பணத்தில்? கவர்மெண்ட் செலவில். இது சர்விங் ஆஃபீஸர்ஸ் மட்டும் இல்லைங்க, ரிட்டையர்டு டிஜிஸ்க்கு ஆல்ரெடி ஒரு ஜீப்பு 2 ஜீப்பு மினிமம், சில பேருக்கு 4 ஜீப்புலாம் ஓடுது. 2லேருந்து 8 வரைக்கும் ஆர்டர்லிஸ் இருக்காங்க. இதில் ஸ்டேட் கவர்மெண்ட் இது வரைக்கும் jayalalitha கூட இதை பண்ணதில்லைங்க. ஏன்னா ரிட்டையர்டு டிஜிஸை வந்து police department will take care of. ஏன்னா police lobby powerful. For the first time civilian அட்மினிஸ்ட்ரேஷன்லேருந்து ஒரு அசிஸ்டண்ட் வீட்டுக்கு, டொமஸ்டிக் அசிஸ்டண்ட் அவர் பேர், அவங்க வீட்டு வேலை செய்யறதுக்கு 10,000 ரூபாய் சம்பளத்தில் ரிட்டையர்டு டிஜிபிஸ்க்கு ஒரு ஸ்கீம் ஒரு சாங்ஷன் கொடுக்குறாங்க. 70 டிஜிபிஸு, 70 டிஜிபிஸ்னால் மாதம் 7 லட்சம், 10,000 ரூபாய் சம்பளத்தில் ஒருத்தர், ஆண்டுக்கு 84 லட்சம். யார் விட்டு பணம்? இது கேட்க நாதி இல்லையா? அவங்க இன்ஃபேக்ட் ரிட்டையர்டு ஐஏஎஸ் ஆஃபீஸர்ஸை விட retired DGs are very powerful. ஏன்னா police lobby will take care of. Minimum 2 ஜீப்லேருந்து 4 jeep 5 jeep வரைக்கும் நிற்குங்க வீட்டில். 25 வருஷத்துக்கு முன்னால் ரிட்டையர் ஆன ஒரு DGP, powerful DGP, colourful officer, சமீபத்தில் அவர் இங்கேருந்து வேற ஒரு ஊருக்கு போகிறார், தமிழ்நாட்டுக்குள்ளே ஒரு மலைவாச ஸ்தலத்துக்கு. ஃபுல்லாக டீசல் போட்டு வண்டி போகுது வீட்டுக்கு.
அவர் ரிட்டையராக 25 வருஷத்துக்கு மேலே ஆகுது. So already they're enjoying all benefits. இது டிபார்ட்மெண்ட்டுக்குள்ளே அவங்க பண்ணிகிட்டு இருந்தாங்க. யார்? போலீஸ் டிபார்ட்மெண்ட் எப்பயுமே தன்னோட ஓய்வு பெற்ற அதிகாரிகளை they will take care. அது லாபியோட பவர். அது சிவிலியன் அட்மினிஸ்ட்ரேஷன்லேருந்து ஒரு டொமஸ்டிக் அசிஸ்டண்ட்டு எதுக்கு போய் ரேஷன் கடையில் போய் சர்க்கரை வாங்குறதுக்கு, இல்லைன்னா இபி பில் கட்டிட்டு வர்றதுக்கு, அவங்களோட டொமஸ்டிக் ஒர்க் இல்லையா, அதை செய்யறதுக்கு மாதம் 10,000 ரூபாய் சம்பளத்தில் ரிட்டையர்ட் டிஜிஸ் 70 பேர். அது நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, இது வரும் நாட்கள் அதிகரிக்கும். ஏன்னா டிஜிஸ் வந்து வருஷம் வருஷம் 5 டிஜிஸ் ரிட்டையர் ஆகும். அப்போ இன்னும் 5 வருஷத்தில் இது டபுள் ஆகும்.
ஓய்வு பெற்ற டிஜிபிக்களுக்கு இந்த சலுகை கொடுக்குறாங்க. ஆனால் இன்னொரு பக்கம் அதே அரசு ஊழியராக இருந்து ஓய்வு பெறுற போக்குவரத்து துறை டிரைவர் கண்டக்டர் நவம்பர் 2022க்கு பிறகு அவன் செட்டில்மெண்ட் காசு கூட ஒரு ரூபா கூட காசு இல்லாமல் ரிட்டையர்மெண்ட் ஆகிறான்.
செட்டில்மெண்ட்டுக்கு அவனுக்கு ஒரு ரூபா கூட இல்லாமல் அனுப்புற நீ. என்ன கொடுமைங்க இது! போக்குவரத்து துறையில் புண்ணியவதி jayalalitha பண்ணிட்டு போன அட்டுவணியம் இந்த கவர்மெண்ட்லையும் தொடருது. அவன் உழைச்ச காசு அவனுக்கு இல்லைங்க. பிஎஃப் தவிர வேறு எதுவும், இது பென்ஷனை தவிர எதுவுமே கிடையாது. பென்ஷன் ஆப்ஷன் இல்லாமல் போனவங்க கதை இன்னும் முடிஞ்சு போச்சு. அவனுக்கு சேர வேண்டிய பணம் சேராமல். இப்போ நீங்கள் என்ன சொன்னீங்க, அந்த
ரிட்டையர்மெண்ட் அன்னைக்கு கையில் ஒரு பைசா இல்லாமல் வீட்டுக்கு போகிறான்.
அவனை நீ வெளியில் அனுப்புகிற போக்குவரத்து தொழிலாளர்களை. இங்கே ஓய்வு பெற்ற டிஜிபிஎஸ்க்கு மாதம் 10,000 ரூபாய் சம்பளத்தில் அசிஸ்டண்ட்டு. இது கேட்க நாதி கிடையாது. இதை யாருமே எதிர்க்கலாங்க அசம்பிளியில். இதே வழக்கமாக இந்த மாதிரி வரும்போது எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது, எம்எல்ஏ எம்பி சம்பளம் உயர்வாங்கல்ல, நான் ஒவ்வொரு வருஷமும் பார்த்துருக்கேன். அல்லது 3 வருஷத்துக்கு ஒரு தடவை அல்லது இந்த மாதிரி எம்எல்ஏஸ்க்கான சம்பளம் உயர்த்துவாங்க. அதுக்கான மசோதா பட்ஜெட் கூட்டத்தொடரில் கடைசி நாள் அன்னைக்கு கொண்டு வரும்போது கம்யூனிஸ்ட் எம்எல்ஏஸ் மட்டும் அதை எதிர்ப்பாங்க. அவங்களுக்கு அப்போ நீ எதிர்த்துட்டு வாங்கிக்கிறேனோ, எல்லாரும் கொடுக்கும்போது அவனும் தான் வாங்குவான். ஆனால் அந்த ஒரு மாரல் கரேஜ் அவனுக்கு இருந்தது. இன்றைக்கி அவங்களும் காம்ப்ரமைஸ் ஆகிட்டாங்க. போக்குவரத்து தொழிலாளர்களுக்காக போராடக்கூடிய சிபிஎம் ரிட்டையர் ஆகிற அன்னைக்கு நீங்கள் சொன்ன மாதிரி ஒரு ரூபாய் இல்லாமல் அவனை நீ தெருவில் விடுற. அதே கம்யூனிஸ்ட் எம்எல்ஏஸ் 4 பேர் இருக்காங்க அசம்பிளியில். இந்த வருஷத்துக்கு 84 லட்சம் ரூபாய் இந்த 70 டிஜிபிஸ்க்கு 10,000 ரூபாய் சம்பளத்தில் ஒரு அரசு சிப்பந்தியை கவர்மெண்ட் எம்ப்ளாயி கவர்மெண்ட்டு சம்பளத்தில் இருக்கக்கூடிய அவருக்கு வருஷம் மாதம் மாதம் அந்த பணம் ஒரு பேங்க் அக்கௌண்ட்டுக்கு போயிடும். It's not a government employee, it's not a government employee, but government will pay for it. 84 லட்சம். இதை கேட்கறதுக்கு அசம்பிளி உள்ள இதை ஒருத்தர் ரெசிஸ்ட் பண்ணல. இது எதுக்கு? நிதி சுமையில் அரசு தள்ளாடுகிறதுன்னு சொல்கிறீங்க. ஓய்வு பெறக்கூடிய போக்குவரத்து ஊழியர்கள் கோமணத்தோட திருவோடு ஏந்தி தெருவுக்கு போகிறான். அந்த சூழ்நிலையில் நீ 84 லட்சம் செலவு கொண்டு வர. அண்டு நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, retired DGPs are well taken care of by the police department. நான் தான் சொல்கிறேங்க, 25 வருஷத்துக்கு மேலே ரிட்டையர் ஆன ஒரு கலர்ஃபுல் போலீஸ் ஆஃபீஸர், அவர் வந்து ஒரு ஹில் ஸ்டேஷனுக்கு போகிறாரு. அவருக்கு வந்து ஃபுல்லாக ஜீப்பு பெட்ரோல் போட்டு இதை இதை இது இது இதை இதை நீ அசம்பிளி உள்ள கேட்கணும்ல, இல்லை மீடியா கேட்கணும்ல, இது எந்த கெப்பாசிட்டியில் நீ இவ்வளவு செய்கிறேன்னு. அப்போ இது ஒரு பக்கம், ரிட்டையர்டு டிஜிசிக்கு 10,000 ரூபாய் சம்பளத்தில், கவர்மெண்ட் சம்பளத்தில் அசிஸ்டன்ஸை ப்ரொவைட் பண்ணுவேன். 84 லட்சம் மாதம் கவர்மெண்ட்டுக்கு ஆண்டுக்கு செலவு. இன்னொரு பக்கம் தென்னிந்தியாவின் ஜாலியன் வாலாபாக்கு காரணமான அதிகாரிகள் will allow go scot free. என்ன ஒரு ரெட்டை முகங்க, மக்களை ஏமாத்துறதுக்கு ஒரு அளவு இல்லை. சொன்னாங்கல்ல, பொய்யான வாக்குறுதிகளை கொடுத்து மக்களை நம்ப வைத்து ஆட்சிக்கு வந்தார்கள். 100% உண்மைங்க. ஏமாற்றம் தான் மிஞ்சுகிறது. எழுதி வைத்துக் கொள்ளுங்கள்.
இதுவரை எங்களோட இணைந்து கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி.
நன்றி.